ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானை நினச்சி நம்ம அந்த கோதுமை தீபம் ஏற்றி வந்தோம்னா நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அது உடனே சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ அதை எப்படி பண்ணலாம், அதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு அகல் விளக்கும் எடுத்துக்கோங்க. அகல் விளக்குலையும் இதே மாதிரி கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமம் இந்த மாதிரி வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமையை இந்த பித்தளை தட்டில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அதில் பரப்பிட்டு நம்ம அந்த அகல் விளக்கை அதில் வச்சு நம்ம தீபம் வந்து ஏற்றணும். இதுலேருந்து அகல் விளக்கில் வந்து சிவப்பு துணியை வச்சு செஞ்ச திரியை வச்சு நம்ம தீபம் ஏற்றினா ரொம்பவே நல்லது. நான் சிவப்பு துணி இல்லாததுனால நம்ம நார்மலாக எப்போதும் யூஸ் பண்ணுற பஞ்சு திரியை வச்சு நான் விளக்கு ஏற்றிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாமே குறைஞ்சிரும். இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து இதை வந்து எப்போ ஏற்றணும் அப்படின்னா ராகு கால நேரத்தில் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நம்ம இதை வந்து ஏற்றணும். இதை ஏற்றிட்டு சூரிய பகவானை நினச்சி நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாச்சும் நம்ம வந்து வேண்டி சாமி கும்பிடணும். அந்த விளக்கை ஏற்றிட்டு அங்கேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்து நீங்கள் ஏற்றுங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆறு ஆறு மணி வரைக்கும் சாமா சாயந்தரமாக நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த விளக்கை ஏற்றுங்க. ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, ராகு காலத்தில் நீங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டமும் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது கடுகளவுக்கு குறைஞ்சிரும். இதை இந்த மாதிரி ஏற்றி கும்பிட்டுட்டு மறுநாள் வந்து அந்த கோதுமையை வந்து மாடு அதாவது விலங்குகளுக்கு அந்த இதை கொடுத்துருங்க. அந்த கோதுமையை வந்து கொடுத்துட்டிங்கன்னா அது சாப்பிட்ரும். நம்ம அடுத்த வாரம் மறுபடியும் இதை சுத்தம் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. எல்லா காரியமும் நீங்கள் நினச்சது எல்லாமே வெற்றி பெறும். இதில் ஒரு மந்திரம் இருக்குது. நீங்கள் சாமி கும்பிடும்போது இந்த மந்திர சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து படிச்சுட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் அந்த விளக்கை ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி நல்லதே நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.